மயிலாட வந்தாளா,
சித்தார கட்டிக்கிடு சிங்காரம் பண்ணிக்கிடு மத்தாப்பு சுந்தர் வர்த்தி மயிலாட வந்தாளா.
அத்தாடி பார்த்து அசந்து போகி நின்றாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலே.
அழகான பொண்ணுதான் அழுகின்ற கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அழுகின்ற கண்ணுதான்.
என்னடா சரி, என்னடா இப்படி
என்ன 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 வந்தார?
வணக்கங்க.
என்ன எதுக்கு இடிக்கணும்?
ஒன்றும் இடிக்கல மாட்டேங்கிற? ஆ
அதானே அதானே,
எதுக்கு இடிக்கணும்னு கேட்கிறேன்.
அப்படியா?
இடிக்க வேண்டிய ஆளை இடிப்பி, இடிக்காத ஆளை இடிக்க மாட்டேன்.
ஆ அப்போ இந்த பிள்ளைய பிடிப்பேன் நல்லா.
என்னை பொறுத்தவரை அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
ஆ
யாரா இருக்கிற எப்படி தொழில் பண்ணுமோ அப்படி நேக்கு போக்கு தொழில் பண்ணுவேன்.
நீங்கள் யார் முதல்ல?
முதல்ல நீங்க யாரு அப்படி ஒன்றும் சொல்லணும் அவசியம் இல்லை.
நான் கேட்டதுக்கு நீங்கள் போய் சொல்லணும்.
அதானே.
நான் கேட்டா நீங்களும் சொல்லுங்க.
இப்போ வரட்டும், நாளுக்குள்ள நீங்கள் தான் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் வம்பேன்னு இழுக்கலையே.
நான் இப்போ உங்களை கேட்டதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும்.
இல்ல வந்தவொடனே யாருன்னு கேட்கறீங்களா? எதுக்கு கேட்கறீங்க?
வந்தவொடனே யாராக இருந்தாலும் விசாரிக்கக்கூடியது என்னுடைய தன்மை.
ஏன் எதுக்கு விசாரிக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
கேட்குறேங்கிறேன் நான்.
ஏன் கேட்கறீங்கன்னுங்கிறேன்.
யாரை பார்க்க வந்திருக்கீங்க?
நான் யாரையும் பார்க்க வரல. நான் வாட்டுக்கு என் சொல்லியை பார்க்க வந்திருக்கேன்.
யாரையும்? அப்போ உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க வேண்டியதானே?
என் வேலையை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
பாருங்கன்னு தான் சொல்கிறேன்.
அப்ப இங்க யாருன்னு எதுக்கு கேட்ட?
கேட்டது தப்பா?
எதுக்கு கேட்டேன்னு கேட்கிறேன்.
ஏய், இந்த இந்த மிரட்டலு உருட்டலு எவளாத இழுச்சாய் வருவா பாரு, அவள்கிட்ட வச்சு ஓட்டணும்.
என்ன? ஏய் இந்த பாரு, இந்த பாரு, நான் சரி
உனக்கு பயந்தாலும் நான் கிடையாது, ஞாபகத்தில் வச்சுக்க.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க. இங்க பாரு.
ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கங்க.
என்ன
இப்போ யாருன்னு கேட்கறது தப்புங்கிறீங்களா?
யாரு என்ன கூந்தலுக்கு கேட்டேன்னு கேட்கிறேன்.
நான் கேட்டால் தான் உனக்கு வேலை, கேட்டா தான் உனக்கு வேலை.
எதுக்கு கேட்ட? ஏன் கேட்ட?
ஏன் எதுக்கு? ஏய் பேசினா பேசாதடா.
ஏ நீ படுத்தா ஒண்ணுமே தெரியாதவன், ஒண்ணுமே பேச தெரியாத மைக்க புடிச்சுக்கிட்டு வந்திருப்பேன்.
ஆளை பத்தியா முதல்ல? ஆமா,
அவன்கிட்ட போய் இந்த வசனம் எல்லாம் பேசு, சரியா?
நீ வந்தோன்னா ரொம்ப விவரமான ஆளு நான் நினைச்சேன்.
யாரு
ஆனா இப்பதான் தெரியுது நீ விவரம் கட்ட ஆளுன்னு.
பாப்பா? யாரு விவரம் கேட்டாலும் இப்ப கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சு போயிரு.
உனக்கு தெரிஞ்ச விவரம் தான் எங்களுக்கு.
நீ சரியான பொம்பளை, சரியான பொம்பளை, விவரமான பொம்பளைன்னு சொல்றீல,
ஆமா, சரிங்க.
ஆமாடா,
சரியா? நீ சரியான பொம்பளை. இந்த ஊர் மேடையில எங்க நீ பெரிய ஆளுன்னு நீ ஜெயிச்சு போயிரு. உங்க ஒப்ப மகளை இந்த சாயல்குடி பகுதிக்கே நான் வரல.
அப்படி போடு.
நீ
யாரு
சூப்பரா தம்பி, தட்டுங்க ஐயா.
சரியான பொம்பளை, எங்க நீ வேணா பாப்பா.
ஆமா
யார் ஒருத்தவங்க பெரிய ஆளு பெரிய ஆளு நினைக்கிறாங்க.
நான் பெரிய ஆள் நான் சொல்லல, நீ தான் சொல்லி இருக்கிற.
ஏய், நீ தான் சொல்ற முதல்ல.
நான் சொல்லவே இல்லை, நான் சொல்லவே இல்லை.
பெரிய ஆளுன்னு சொல்றது ஓ வாய் தான், ஏன் வாய் சொல்ல. ஏய், அதட்டி பேச முதல்ல, சரியா?
என்ன ஏன்ங்கிற ஓயினுங்கிற
அதானே.
பேசதான் செய்வேன், பேசதான் செய்வேன்.
உன்னைய மரியாதைய யாரு போத்த வெங்காயம் என்ன செய்யும் தெரியுமா?
வெங்காயம். ஆமா, உன்ன மாதிரி ஆளை எத்தனை பேர்த்த நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
உன்னைய மாதிரி பல பொம்பளையில மாசம் 30 நாள் 30 பொம்பளைய பார்த்து வர்றேன், சரியா?
பார்த்துக்கிட்டு திரு. உன்னை யார் வேணாம்னு சொன்னா?
ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேச கத்துக்க முதல்ல.
முதல்ல பொம்பளைக்கு நீ மரியாதை கொடுத்து பேசு.
ஆம்பளை இருந்தா தான் உன்ன மாதிரி பொம்பளை நடமாட முடியும், தெரிய முடியும். அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
பொம்பளை இல்லாம போனாலும் எதுவுமே பண்ண முடியாதா?
ஏன் என்ன பண்ணி போடுவ நீ?
ஆம்பளை இல்லாம நாங்க அடங்கி வாழுவோம், பொம்பளை இல்லாம நீ அடக்கிக்கிட்டு கடை பாப்ப முதல்ல.
ஏன் எப்படி ஆளுவ? ஆம்பளை நான் பேசுனேன்னா பொம்பளை ஆத்தாடி ஆம்பளை பேசுறேன்னா அடங்கி பேசு.
ஆமா ஆமா.
5 வயசு ஆம்பளை கண்டாலும் 50 வயசு கிழவியா இருந்தாலும் காலை மடக்கி உட்கார, அதுதான் பொம்பளை. அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
அடேங்கப்பா, 5 வயசு ஆம்பளைய கண்டோட 5 வயசு 60 வயசு கிழவி காலை மடக்கி உட்காரணும்.
சரி
5 வயசு பிள்ளையும் தூக்கி போட்டு ரேப் பண்றேன், 60 வயசு கிழவியும் தூக்கி போட்டு கும்பாபிஷேகம் பண்றேன்.
சரி.
அப்ப உங்களை கண்டோட நாங்க அடக்கிக்கிட்டு உட்காரணுமோ?
ஏன் நீ நடந்துக்கிற விதம் எப்படிமா?
நான் கேட்கிறேன், உன்னைய கண்டு நாங்க எதுக்குடா மதிப்பு மரியாதை கொடுக்கல?
ஏன் கொடுக்கணும்? நீ பொம்பளை தானே.
நடந்துக்கிற நடைமுறைகளை வச்சுதான் ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கிடைக்கும் முதல்ல.
ராதா செல்வி, நீ 1000 தட்ட பேசலாம், மேடைக்கு பேச்சுக்கு வேணா எதை வேணாலும் பேசலாம்.
என்ன பேசுவேன். ஆமா,
ஆனா நீ 1000 பேசினாலும் நீ பொம்பளை தானே.
நீ ஆம்பளை தானே,
1000 குட்டியை தவிர தானே அவனுக்கு பேரு ஆம்பளை தான்.
1000 குட்டிச்சவர் நீ தாண்டலாம். நல்லா ரத்தம் இருக்கிற வரையும்.
சரி.
கடைசியில உன் நிலைமை ஓக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து குற்றம் புரிந்தவர் இப்படியே நீ சொரிஞ்சுக்கிட்டு தெரிய வேண்டியதா.
ஆத்தா அடங்கு.
சரியா?
தொட வழிய போற உனக்கு இப்படின்னா புடிச்சுக்கிட்டு அடிக்கிற எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கு நான் கேக்குறேன்.
ஆமா, தொட வழியா எங்களுக்கு மூத்திரம் போகுது, ஐயா வழியில இருந்து உங்களுக்கு தீர்த்தம் போகுது.
போத்த போம்மா முதல்ல.
ஏலே ரெண்டுமே ஒண்ணுத்த.
யாரு ஒண்ணு என்ன ஒண்ணு கேக்குறேன் நான்.
நீ என்ன அதட்ட கேளு, பேசுவேன்.
ஒரு இருமை நான் கேக்குறேன், இவ்வளவு பேசுறீல. ஒரு ஆம்பளை நான் பேசுனா ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு.
ஒரு பொம்பளை பேசுனா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை கண்டுபிடிப்போம்.
ஆண் பிள்ளையின் ஜான் பிள்ளை அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
ஜானை வச்சுதான் ஆம்பளைக்கு மரியாதைய.
இந்த ஜானு இல்லைன்னா உன்ன மாதிரி பொம்பளை எல்லாம் என்ன கெதியாவேன்னு தெரியுமா? முதல்ல
இந்த ஜான் இல்லைன்னா உன்னோட நிலைமை என்னன்னு நினைச்சு பாரு.
தேவையே கிடையாதுன்னு.
தேவையா ஆம்பளை துணையே எங்களுக்கு தேவை கிடையாதுங்கிறாள்.
பொம்பளை தைவத்தில ஆம்பளை கைய வச்சு பொழைச்சுக்கிறீங்க, அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
நீ கைமுட்டி கணேசங்கிறது எனக்கு தெரியும்.
எதை வச்சு சொல்லிக்கிறீங்க? எரும மாடு முகரே பாரு முகரே.
அடிச்சுக்கிட்டு திரி முதல்ல. நீ இப்ப சொன்னிய கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்குள் ஒற்றுக்கொள் இருக்காங்க.
ஏ பாரு முதல்ல. சரி.
நீ சொன்னிய பொம்பளையே தேவையில்ல, யாரையாவது ஒரு ஆம்பளை எழுந்துருச்சு எங்களுக்கு பொம்பளை வாடையே பிடிக்காது அப்படின்னு வர்க்கத்தை கையை கொடுத்துற.
ஆமா சரி. நான் பேசுவேன் ஆம்பளை வர்க்கத்துக்கு. நான் கேட்கிறேன், பேசுவேன் பேசுவேன் ஆம்பளை வர்க்கத்துக்கு நான் பேசுவேன்.
நீ ஒரு ஆளு சொன்னோட மத்த ஆம்பளை திருந்திருவாங்களா? என்னடா பேச போற? அட என்னடா பேச போற?
இங்க பாரு, எருமை எருமை கேட்டு பேசு.
நீ என்னடா பேச போற?
ராத்திரி பூரா எங்கேயாவது ஒரு விஷயம் அழகு தெரிஞ்சுக்க. ராத்திரி பூரா எங்கேயாவது நான் ஆம்பளை ராத்திரி 8 மணிக்கு போயிட்டு காலையில 6 மணிக்கு நான் வீட்டுக்கு வந்தேன்னா எனக்கு பேரு ஆம்பளை தான், நம்மளுக்கு பேரு ஆம்பளை தான்.
சரி, ஆமா.
நீ சரியான பொம்பளை ராத்திரி பூரா எங்கேயாவது போய் தெரிஞ்சு விட்டு காலையில 6 மணிக்கு வீட்டுக்கு வாவே, உனக்கு பேர் என்னன்னு இந்த உலகத்துக்கே தெரியும், என்ன சொல்லுவாங்கன்னு தெரியும்.
ஏ பொம்பளை திரிவோம்டா, திரிவோம் தப்பா சொல்ல கிடையாது.
தெரியுவ
உலகத்தை சரித்திரம் படைக்கிற தன்மையே பெண்களோட கையில தான் இருக்கு.
யாருக்கு? உங்க கையிலையா?
ஏன் நைட்ல ஊர் சுத்திட்டு வந்தா வேற மாதிரி பேர் என்ன வைப்பாங்க?
என்ன பேருன்னு உனக்கு தெரியும், உலகத்துக்கே தெரியும்.
என்னடா விளக்கெண்ண பாப்பாங்க?
யாரு?
நீ சொன்னிய ஆம்பளை நாங்க 1000 குட்டிச்சவர் தாண்டுவோம், இருட்டுக்குள்ள போயிட்டு வந்தாலும் ஆம்பளை ஆம்பளத்தை.
சரி, ஆம்பளை தான்.
நீ இருட்டுக்குள்ள சுத்துற, நீ எந்த வீட்டுக்குள்ள போய் இது பண்ணிட்டு வரன்னு யாருக்கு தெரியும்?
எங்க போனாலும் ஆம்பளை தானே பேரு, ஆம்பளை தானே பேரு.
எங்கடா போவ? முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, மாதவராய் பிறக்க மாதவம் செய்ய வேண்டும்.
என்ன?
முண்டாசு கட்டிய மகாகவி பாரதியார் எழுதியிருக்காரு.
சரி.
ஒரு பொம்பளை வச்சதுதான் ஆம்பளையோட சட்டமே. ஒரு குடும்பத்துல பொண்டாட்டி பேச்ச புருஷன் கேட்கணும். எவன் ஒருத்தவன் பொண்டாட்டி பேச்ச கேட்கலையோ அவன் வாழ்க்கையில உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாது.
எவ புருஷன் பேச்சு கேட்டு ஆடிங்க, புருஷன் கேட்க பேசுற பேச்ச கேட்காம ஆடி தெரியும், உன்னை மாதிரி பொம்பளை எல்லாம் நடுத்தருவில தெரியும்.
புருஷன் அப்படியே புங்கு பொழையிறாரு.
ஞாபகம் வச்சுக்க முதல்ல. ஓத்த.
ஒரு நல்லது கெட்டது வருது, ஒரு 5 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கறதுல, ஒரு சேலை எடுத்து கொடுக்கறதுல, ஒரு லவுக்க எடுத்து கொடுக்கறதுல, மத்த வேலைக்கு மட்டும் ரெடி ஆகி வந்துடுறது.
சரி. எடுத்து கொடுக்காம அமன கட்டியாவ தெரியுற?
இவங்க சொல்றாங்க புருஷன் புழக்கிறோம், நாங்க புருஷன் புழக்கிறோம், நாங்க புருஷன் புழக்கிறோம்னு.
ஏ சி முதல்ல. ஏமா உன்னையெல்லாம் பொழந்துட்டு இங்க அப்படி கிழிஞ்சு போயிரும்.
ஒண்ணுகிட்ட வந்துட்டாலும் அப்படியே கீழு பூழுன்னு தான் இருக்கு.
சே, உன்னையெல்லாம் பார்த்தா பொம்பளை ஆசை வருமா முதல்ல?
முதல்ல உன்னைய பார்த்தா ஆம்பளை ஆசை இருக்காரு வர்றா. முதல்ல ஒரு வேலைக்கு மட்டும்தான் நீ லாயக்கு, மத்த எந்த வேலைக்கும் நீ லாயக்கு கிடையாது.
ஐயோ கடவுளே, எவனாவது என்ன வேலைக்கு நான் அடங்கு முதல்ல, அடங்கி பேசு முதல்ல, அடங்கு முதல்ல.
என்ன நீ அடங்குடா, அடங்குடா முதல்ல.
ராதா செல்வி, யாருக்கிட்ட யாரு இங்க பாரு, யாருக்கிட்ட நிக்கிறோம்னு தெரிஞ்சு பேசு முதல்ல.
நீ என்னை அடக்க ஆளு கிடையாது. உனக்கு அடங்கன்னு எனக்கு சட்டம் தேவை கிடையாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நீ அம்மா பெரிய அம்மா கொம்பனா இருந்தாலும் சரி, நீ பெரிய மறுப்பா இருந்தாலும் சரி, எவனுக்கு அடங்கி வாழ்ற ஆணவம் எனக்கு கிடையாது.
என்ன கொம்பந்தே கொம்பந்தே, யாரு யாருக்கிட்டையும் அடங்கி போகணும்னு அவசியம் எனக்கும் கிடையாது.
அன்புக்குத்தான் அடிமை. ஆணவம் பண்ண ஆரம்பிச்ச மவனை இழுத்து வச்ச அறுத்து விட்டு போயிடும் வச்சுக்க.
அறுத்து கீழே போட்டாத, சுட்டு தின்னுட்டு போ.
யாரா நீ முதல்ல? என்ன மசத்துக்கு நான் சாப்பிடுறேன்? எவ்வளவு ஈனா அவள்கிட்ட கொடுத்துக்கிட்டு திரி.
இன்னைக்கு கிடைச்ச இழுச்சா வச்சு நீ தானே இவ்வளவு பேசுறீல, இவ்வளவு பேசுறீல.
இன்னைக்கு கிடைச்ச இழுச்சா புண்ணாக்க நீ தாண்டா பேசாடா.
இந்த இடத்துல என்ன விஷயமா வந்திருக்க?
நீ இந்த இடத்துல என்ன பண்ற?
நான் பல விஷயம், பழைய பிசினஸ் வியாபாரத்துக்கு வந்திருக்கேன்.
பல விஷயமா வந்தா பல வேலையை பார்க்க வேண்டியதானே. பொம்பளை கிட்ட கட்டிக்கிட்டு ஏறுற. ஆமா,
பொம்பளை ஒன்னுக்கிட்ட ஏறாம பொம்பளையில சேர்ந்துக்கிட்டு நோட்டீஸ் அடிப்ப.
சாதிக்க பிறந்தவர்கள் பெண்மணிகள், சமாளிக்க கூடியவர்கள் ஆண் மகன்கள்.
என்ன சாதிச்சீங்க? என்ன சம்பாதிச்சீங்க?
எல்லா வேலையும் பார்ப்போம் நாங்க.
என்னென்ன வேலை பார்ப்பீங்க?
எல்லா திறமையும் எங்கள்கிட்ட இருக்கு.
என்னென்ன திறமைன்னு கேட்டிருக்கீங்க.
ஒரு பெட்ரோல் பங்க்ல வேலை பார்ப்போம், ஒரு எஸ்டிடி பூத்துல வேலை பார்ப்போம், ஒரு காய்கறி மார்க்கெட்ல வேலை பார்த்தோம், ஏ 100 நாள் வேலை பார்ப்போம்.
சரி சரி, எங்க
This is a சித்தால்.
எங்க வேலை? நான் கேட்கிறேன், இவ்வளவு வேலை பார்க்குறீங்கல்ல, வேலை பார்த்துவிட்டு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவீங்க?
என்னடா பாப்பே, கரெக்டா பெட்ரோல் பல்குக்கு 9 மணிக்கு டியூட்டில ஜாயிண்ட் ஆகுவேன். 6 மணிக்கெல்லாம் டியூட்டியை விட்டு வீட்டுல ஜாயிண்ட் ஆயிருவேன்.
6 மணிக்கெல்லாம் ஏன் வர்ற தெரியுமா?
எதுக்கு
6 மணிக்கு மேல நீ அங்க பைப்பை பிடிச்சிக்கிட்டு பெட்ரோல் போட்டுக்கிட்டு நின்னா வர்றேன் பெருமரம் உனக்கு ஆயில போட்டு ஓன் டேங்க நிரப்பிட்டு போயிருவேன்.
போட்டுட்டு போறாங்கடா. என்னமோ பெரிய பெரிய என்னமோ பெரிய விஷயமா பேசுற.
ஞாபகம் வச்சுக்க. சரிம்மா
எவ்வளவு நாளைக்கு தான் ஆயில நிரப்பிக்கிட்டே இருப்பாங்க.
சரிம்மா, இவ்வளவு பேசுறீங்கள, நான் வியாபாரம் பண்ண வந்திருக்கிறேன்.
பேசு. வியாபாரம் பண்ணுங்க.
நீ வியாபாரம் தானே? ஆடிப்பாடி வியாபாரம் பண்ணலாமா?
ஆடினா ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன்.
ஆடுனா பாடுனா ஓடுனா உக்காந்தா படுத்தா என்ன?
இந்த வேலை மட்டும் என்கிட்ட வச்சுக்காத.
ஏ
ஏன்
ஓசியில பொங்க சட்டியில பொங்க வச்சுவிட்டு புழு புழுன்னு கிளம்புறதுக்கு.
சட்டி உனக்கு இருக்கான்னு தெரியல.
ஆடுனா ஆடுவோம், பாடு.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரொட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பு சேலைக்காரி,
அடி நீ கெட்டுமா போகட்டுமா,
நான் கெட்டுமா போகட்டுமா,
அடி நீ கெட்டுமா போகட்டுமா, அடி ஒரச நிக்கிற கருவாச்சி ராதா செல்வி குட்டி
அடி முறைச்சி நிற்கிற கருவாச்சி ராதா செல்வி குட்டி, குட்டி குடி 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 குட்டி, இது நல்ல கருத்த குட்டி, கொளுத்த குட்டி, சைசான குட்டி,
குட்டி குடு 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 குடு. இது நல்ல கருத்த குட்டி, கொளுத்த குட்டி, சைசான குட்டி, தோதான குட்டி.
தோதான குட்டி.
உண்மையிலே சொல்றேன் தோதான குட்டி.
உண்மையிலே சொல்லுறேன், இது தோதான குட்டி.
கண்ணங்கருத்தகளை ஏத்துருங்க கொட்டு கூட, கனகத்தை பொங்கியிலே ஏத்தனுக்கா கொட்டு கூட,
கண்ணங்கருத்தையிலே எஞ்சனு கஞ்சிட்டு போய் கனகத்து
அம்மா கனகத்தை பொங்கியிலே ஏத்தனுக்கா கொட்டு கூட, உருட்டி முளைக்கையிலே ஏத்தனுக்கா கொட்டு கூட.
அடி உருட்டி முழுக்கையிலே
ஏத்தனுக்கம் கொட்டு கூட உருட்டு மொழி கையில ஏத்தனுக்கம் கொட்டு கூட உருட்டு மொழி கையில ஏத்தனுக்கம் கொட்டு கூட உடம்பெல்லாம் எம்மா உடம்பெல்லாம் உடம்பெல்லாம் குலுங்குதம்மா ஏத்தனுக்கம் கொட்டு கூட.
கண்ணங்கருத்தகிளி எஞ்சினு கச்சிட்டு போவே காணகத்து. ரெடி.
அடி சீவேசனுக்கு எடுத்து சிங்கார போட்டு வச்சு
அடி சிவி சினுக்கடுத்து சிங்கார பொட்டு வச்சு
அடி அலங்கார தோரணையும் கொட்டி நீ அனுப்பறைய வரும் பொழுது அடி நெடுந்தூரம் போக வேணாம், நாம நினைக்கும் அடியே நடக்க வேணாம்.
அடி தூரம் போக வேணாம், நினைச்சபடி நடக்க வேணாம். அந்த கடலை கொள்ளே ஓரத்திலே காலப்புறா ரெண்டு நிக்கு, அந்த சோலை கொள்ளே ஓரத்திலே சோடி பூரா ரெண்டு நிக்கே. போடு ஒன்றா.
கொஞ்ச வயசு குமரி பிள்ளை உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல.
அடி கொஞ்ச வயசு குமரி பிள்ளை கொஞ்சம் கூட விற்க முள்ளே.
அடி கொஞ்ச வயசு குமரி பிள்ளை உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல.
டேய் அடி திருவாரூர் தேரே பக்கமாடி திருவிழா உனக்கு சொல்லித்தாடி
பணியாரா துட்டு தரியா என் பொண்டாட்டி பணியாரா துட்டு தரியா.
பணியார சுற்று தாரியா. கண்ணங்காருத்தகிளி கட்டழக தொட்டகிளி அண்ணாலை போட்டாலடி.
அந்த வட்ட வட்ட பறையில தீட்டையில.
அடி வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி பொறக்கையிலே மச்சான பாரடி அடி மச்சமுள்ளாளடி.
அடி எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னாண்டி, அடி எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி.
டேய் ஓடி அடி பண்ணாங்குழி வாடி
அடி கத்தரிக்க கத்தரிக்க கம்மனிட கத்தரிக்க
நாராயண தோட்டத்தில நட்டு வச்ச கத்தரிக்கா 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 ஏ அத்தளிக்கா அத்தளிக்கா இரமீனு. டேய்
சலக்கு சலக்கு சரிக செய்யல சலக்கு சலக்கு விளக்கு விளக்கு வைக்க வந்தா விளக்கு விளக்கு.
டேய்
மயிலாட்டும் பறையில நாங்க ஆடிருப்போம்.
மதுரமே காட்டு பொட்டலில மெடலு வாங்கி இருக்கோம்.
நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப திங்காத சோறும் இல்ல.
நாங்க போகாத ஊரும் இல்லை, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை. நாங்க போகாத ஊரும் இல்லை, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை. பார்த்து கூழு கூழு குனிகிறேன் பாரு பாக்குறதுக்கு.
திருச்சி சேலம் தஞ்சாவூர் தாண்டி
எங்க குலசாமி கோவில் சேர்ந்து
கொலசாமி கோயிலுக்கு குட்டாஞ்சோறு வைக்கணுமே. அப்படி ஓ நல்லா பாத்துக்குமா. ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா கமுனிண்ட கத்தரிக்கா. அப்படி ஆ வர உங்க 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 அண்ணன் அவரு சூப்பர்ரா சூப்பர்றாங்களா.
அடி பத்தரசே கொத்தமல்லி கீழையோடவே அட குத்துசமா வெந்த சொரு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, நாங்க குடிச்சதெல்லாம் கம்மங்கூழு.
நாங்க கெட்டதெல்லாம் கேப்பக்குழு, அங்க கிடைச்சதெல்லாம் கம்மங்குழு. நாங்க கெட்டதெல்லாம்
அடி கம்மாக்கர ஓரத்திலே செல்லாத்தா
ஆடி கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, என்னை கண்டிக்காம பொறி அடி நில்லாத்தா.
என்னை கைபோடு அடி கம்மாக்கர ஓரத்திலே செல்லாத்தா அடி கை போடுச்சே வந்தே நடி என்னாத்தா.
ஆடி கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தோ. ஜலே வலிக்கு விட்டுச்சா உண்மையிலே விழுந்தியாடா? ஆட்டம் இருக்கா? சரி, அடிச்சு அடிச்சு காய்ச்சி போச்சுடா. ஆ பொம்பளை பிள்ளை விஷயத்த பாடுறா. எப்படி இதெல்லாம் நல்லா அவரோட எங்கேயோ புதுசாக பழகிருக்கேன். ஓ, சாப்பிட்ட சோறுல வாய்க்கு வர போதுடா. ஆ ஆ தட்டுங்க சும்மா கையை.
அருமையான ஆட்டம்.
ஆ தாய்மார்கள்லாம் தட்டாங்கடா கை.
இப்படியெல்லாம் ஆடியாவது என்ன நீங்கள் காப்பாற்றிங்கிற நம்பிக்கை இருக்கு. வாங்க, காலை நல்லா புழக்க புழக்க தூங்குறீங்களே எப்படி?
ஆமா,
யார் சொல்லி தூக்குனீங்க? எப்படி மிருதங்கார் சொல்லி தூக்குனீங்களா?
எது நான் யாரு பேச்சையும் கேட்க மாட்டேன்.
ஆ
ஏ இதுக்கு ஏதுன்னு நான் தான் பண்ணுவேன்.
உங்கள் இதுக்கே நீங்கள் பண்ணிக்கிட்டு இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது.
ஆ சரி.
சரியா? வாங்க அங்கிட்டு, வாங்க அங்கிட்டு.
ஏன்
கூப்பிட்டா பொம்பளை கூப்பிட்டா படக்குன்னு வந்துடணும்.
ஏன் என்ன
வாயா இங்க. என்ன எல்லாம் ஏய் இதில் வீக்கா நீ?
டேய் அவனே பாவம்.
சே, உன்னைய பார்த்தவொடனே எனக்கு காதல் வந்துடுச்சு.
என்னை பார்த்தோன்னே காதல் காதல்லாம் வேண்டாம்.
ஏப்பா
என்ன ஸ்ட்ரைட்டா கற்பழிக்க தானே போற?
கற்பழிக்க போறியா?
அதைத்தானே பண்ண போற.
இவன் காதல் பண்ணாமையே செய்ய போறேன்.
நான் கேட்கிறேன், என் நேரமும் அந்த நினைப்பிலே தான் இருப்பியா?
இல்லை நான் உன்னை கேட்குறேன், கற்பழிக்க தானே போற, அதை காதல் ஏங்கிற ஒரு கர்மாந்திர சொல்ற?
காதல் எவ்வளவு ஒரு புனிதமான தெரியுமா?
ஆத்தி
உனக்கெல்லாம் காதலை பத்தி என்னடி தெரியும்?
நீங்க என்ன காதல் பண்ணியிருக்கீங்க?
சோ சிவசிவா சிவசிவா.
நாராயணா.
உன்னைய பார்த்தவொடனே என்னுடைய காதல்
என்னை பார்த்தோன்னே
சொல்லி கொடுடா நல்லா.
என்னோட பார்த்து மட்டும் தான் உங்களுக்கு காதல் வருதா?
வேற யாரையும் பார்த்து வராது.
எப்படி சொல்றீங்க?
கிளேலும் கிளையே என்னை தாளாட்டு மிசையே உன்னை பாடாத நாள் இல்லையே. எங்க இன்னைக்கு ராதா சொல்லிக்கா பாட்டையை மாத்துறேன்.
அப்படியா?
ஆனந்தம் ஆனந்த பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும்.
ஆனந்தம் ஆனந்த பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபக பூமழை தூவும்.
காற்றினில் சாரல் போல பாடுவேன், காதலை
பாடி பாடி வாழ்த்துவே.
நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன்.
ஆனந்தம் ஆனந்த பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபக பூமழை தூவும். மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும்.
மனதில் நின்ற காதலியே
மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும்.
என் வாழ்வில் செல்வங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்திட வேண்டும். பூவே உன் புன்னகை என்றும் சந்தோஷம் தந்திட வேண்டும்.
ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கமாகுமே.
ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கமாகுமே.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும்.
ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபக பூமழை தூவும். இன்னும் நூறு ஜென்மங்கள் சேர வேண்டும் சொந்தங்கள், காதலோடு வேதங்கள் ஐந்து என்று சொல்லுங்கள்.
இன்னும் 100 ஜென்மங்கள்
சேர வேண்டும் சொந்தங்கள், காதலோடு வேதங்கள் ஐந்து என்று சொல்லுங்கள்.
தென்பொதிகை சந்தன காற்று என் வாசல் வந்திட வேண்டும். பூவே உன் புன்னகை என்றும் சந்தோஷம் தந்திட வேண்டும்.
கண்கள் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாய் எங்கும் ஆனதே.
கண்கள் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாய் இன்று ஆனதே.
ஆனந்தம் ஆனந்த பாடும் மனமாசை ஊஞ்சலிலாடும்.
ஆயிரம் ஆயிரம் காலம் என்ன ஞாபகம் பூமழை தூவும் காற்றினில் சாரல் போல பாடுவேன்.
உங்களை பார்த்தா எனக்கு காதல் வந்துருச்சு. உங்க காதல் எப்படியோ அதே மாதிரி என்னுடைய காதல்.
நான் கண்டிப்பா சொல்லுங்க பார்க்கலாம்.
கல்யாணம் பண்ணி கையை கையை விட மாட்டீங்களே அத்தா?
சீச்சி, நான் விடவே மாட்டேன்.
சரிங்க அத்தா.
பாடுமா.
மாமரத்து குயிலு புது மஞ்சமிடும் மயிலு, மாமரத்து குயிலு
மஞ்சமிடு மயிலு பார்க்காம போகாதடி, ஓ
என்ன பார்க்காம போகாதையா.
ஏ
வீராப்பு ஆகாதடி.
அடி நேத்து கொடுத்த முத்தம், நேத்து கொடுத்த முத்தம்,
ஏ நெஞ்சில் இனுக்கி நித்தோ, ஏ நெஞ்சில் இனுக்கி நித்தோ, ஒன்னே ஒண்ணு
கண்ணே கண்ணு இன்னும் கூடம்மா
கண்ணே கண்ணு இன்னும் கொடையா
மாமரத்து குயிலு
பூ மஞ்சமிடு மயிலு பார்க்காம போகாதடி,
மயிலு.
ஓ வீராப்பு ஆகாதடி.
மை பூசும் கண்ணுக்குள்ள பொய் பூசும் சின்ன புள்ள,
மாறாப்பு காத்தோடாடு.
மானின்னா மானிமில்ல மீனின்னா மீனுமில்ல, நீ இன்றி நானு
மை பூசும் கண்ணுக்குள்ள போய் பூசும் சின்ன பிள்ளை மாறாப்பு காத்தோடாடும். கல்யாண திட்டமிட்டு கண்ணால வட்டமிட்டு கண்ணா உன் தோள் சேர தேடும்.
முந்தானை பந்தலிட்டு நான் தூங்கவா,
ஏ 300 முத்தமிட்டு நான் பாடவா.
அடமுந்தானை பந்தலிட்டு நான் தூங்கவா, அட 300 முத்த ஒண்ணு நான் கேட்கவா.
முந்தானை பந்தலிட்டு நான் தூங்கவா,
அள்ளுக்கொள்ள நான் ஆச்சேனேயா அங்கமிங்க மோகத்தில் தேயா அம்மாடி சொல்லெல்லாம் தேனாத்துவா.
நீ ஆச்சேவா தீ ஆச்சேவா
மாமரத்து குயிலு மஞ்சமிடு மயிலு.
பார்க்காம போகாதடி, ஓ
ஐயா
ஏ
வீராப்பு ஆகாதடி.
ஐயா.
மானு நாமனுமில்ல மீனு நாமீனுமில்ல ராசாத்தி கண்ணென்ன கண்ணு.
நான் இன்னா நான் நிமில நீ இன்னா நீ இமில், நீ இன்றி நான் இங்கு உண்டோ.
அடி நீ போகு பதையெல்லாம் என் பாதைதான்,
நீ பார்க்கும் பார்வை எல்லாம் என் பார்வைதான்,
அடி நீ பேசு பேச்சு எல்லாம் என் பேச்சுதான். மெட்டு.
நீ பார்க்கும் பார்வை.
பொன்னாட பொன்னாட.